ஏ ஆலமரத்து சொடல ஐயா ஆதாளி ஓட்டு வாராம்.
ஆ ஏ ஆலமரத்து சொடல ஐயா ஆதாளி போட்டு வரான்.
நம்ம ஆலமரத்து சொடல ஐயா ஆதாளி ஓட்டு வாரான்.
விட்டுறாத.
தாயும் நல்ல மகனுமாக தனி வேட்டையாடி வாரான்.
ம் அவ சிலுக்க ஆத்தா சிலுக்க இப்போ சிலுக்க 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 வராளே, சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.
பேச்சி வாடியா
அவளை பார்த்தா பயமா இருக்குது, என் பேச்சு அம்மா பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
தாயே கேப்ப நல்ல கூழு காய்ச்சி வேப்பிலைய போட்டு வச்சோம்.
ஏ கேப்பனல்ல கூழு காய்ச்சி வேப்பிலைய போட்டு வச்சா போடு.
உனக்கு கேப்ப நல்ல கூழு காய்ச்சி வேப்பிலைய போட்டு வச்சோம். வெள்ள நல்ல துள்ளு மாவு அள்ளி தின்ன வந்திடும்.
அவ சிலுக்க ஆத்தா சிலுக்க இப்போ சிலுக்க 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 வராளே, என் பேச்சு அம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.
பேச்சு ஏ தாயே.
அவ பறந்து பறந்து வராளே, என் பேச்சு அம்மா பம்பரம் போல் சுத்தி வராளே.